அருளாளர் தாமஸ் ஏ கெம்பிஸ். இவர் பதினைந்தாம் நூற்றாண்டு ஜெர்மனி நாட்டைச் சார்ந்தவர். சிறு வயது முதலே ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து விளங்கினார். கற்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். பதிமூன்று வயது நடக்கும்போது தூய அகுஸ்தீனார் துறவு மடத்தில் சேர்ந்து குருவானார். சபையின் துணைத் தலைவராக இரண்டு முறை தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஒரு சாதாரண எளிய துறவியாக இருக்க விரும்பி அப்பதவியை ஏற்க மறுத்துவிட்டார். போதிக்கும் திறமையும் எளிதாக கற்றுக் கொடுக்கும் திறமையும் பெற்றிருந்தார். இத்திறமைகளைக் கொண்டு எப்போதும் இறைவனுக்கு பெருமை சேர்த்து கொண்டே இருந்தார். இவர் எழுதிய கிறிஸ்துவைப் போல் நடத்தல் என்னும் புத்தகம் ஏராளமானோர் வாசிக்கக்கூடிய பிரபலமான புத்தகமாக மாறியது. தூய இஞ்ஞாசியார் இப்புத்தகத்தை தனக்கு நெருக்கமாக வைத்திருந்ததாக குறிப்புகள் உண்டு. இவர் இறைவனுக்காக தன்னை முற்றிலுமாக அர்ப்பணித்து இறைவனின் பெயர் மட்டுமே விளங்க வேண்டும் என்ற நோக்குடன் தம் திறமைகள், வாய்ப்பு வசதிகள் அனைத்தையும் பயன்படுத்தினார். குறிப்பாக இறைவன் கொடுத்த எழுத்துத் திறமையால் இறைவனுக்கு மகிமை சேர்த்தார். தான் இருந்த இடத்தை விட்டு வேறெங்கும் செல்லவில்லை. இருந்த இடத்திலிருந்தே தன்னுடைய வாழ்வாலும் போதனையாலும் கிறிஸ்துவுக்கு சான்று பகர்ந்தார். இவர் அடிக்கடி உச்சரித்த இவ்வார்த்தைகள் நமக்கும் வழிகாட்டட்டும். கடவுளுடைய திருவுளத்திற்கு எப்போதும் பணிந்து நட. அவருடைய கைகளில் உன்னையே நீ ஒப்படைத்து வாழ்.